இப்போ பார்த்தீங்கன்னா 30 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா முடி வந்து வளராது அப்படின்னு சில பேர் நம்மளாவே நினச்சிக்கிறோம். அது அப்படி இல்லைங்க. நாங்கள் எப்பவும் போல தான். நான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். இப்போ என்ன சொல்றேன்னா, நான் எப்படி முடியை பராமரிக்கிறேன் அப்படின்னா, கொஞ்சம் உதிர்ற மாதிரி ஸ்டேஜ் இருக்கும்போதே நான் வந்து முடியை கொஞ்சமா கட் பண்ணி விட்டுருவேன். எப்படி கட் பண்ணுவேன்னா, தலையை விரிச்சு போட்டு நல்லா குளிச்சுட்டு எல்லாரும் பண்ணுவோம்ல, அப்படி பண்றது இல்ல. நான் அதிகமா கொண்டை போட்டிருப்பேன். கொண்டை போடுற அளவுக்கு முடியை மட்டும் வச்சுட்டு மிச்ச முடியை கட் பண்ணிடுவேன். சரிங்களா? இப்போ இவ்வளவு இருக்குன்னா பின்னி போட்டு இப்படியே கொஞ்சமா கட் பண்ணிடுவேன். ஏன்னா இது பின்னுனாலும் எனக்கு இந்த மாதிரி ஒத்துமையா எங்க இருக்க முடி எல்லாம் கொட்டிருச்சு. இப்ப ஒரு 10 நாளா கொட்டினோன்னையும் கடைசியில பாத்தீங்கன்னா இப்படி பின்னி போட்டேன்னா எனக்கு இதே மாதிரி கிடக்கும். நான் இதை வெட்ட போறேன் இதோட. சரிங்களா? இப்ப நல்லா அழகா இருக்கு. இது வந்து ஸ்டைலுக்காகன்றது இல்ல, பராமரிப்பு முறையில இதுவும் ஒண்ணு.